நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெரிய புராணத்தில் திருத்தொண்ட தொகையில் வர நாயன்மார்கள் வரலாறு பார்த்துட்ருக்கோம். இந்த வரிசையில் நம்ம பார்க்க போகிறது செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரர் பாடின திருநாளை போவார் அப்படிங்கிறவர் தான். இவரை நிறைய பேருக்கு இன்னொரு ஒரு பேராக தான் தெரியும். ஆனால் திருநாளை போவார் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு தெரியாது. இவரை பற்றி சொல்லணும்னா இவரை பற்றி ஆரம்பிக்கும் போது முதல்ல அந்த ஊரை பற்றி சொல்லணும். திருப்புங்கூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஒரு கோயில் இருக்குது. அந்த சிவன் வந்து அவ்வளோ ஒரு ஃபேமஸ். இந்த கோயிலை பற்றி சொல்லணும்னா எத்தனையோ பேர் வந்து வழிபட்ட இடம். தேவர்கள் வகையில் பார்த்தீங்கன்னா பிரம்மன், இந்திரன், சூரியன், சந்திரன் இந்த மாதிரி தெய்வங்கள் தேவர்கள் அந்த கேட்டகரியில் வந்து வழிபட்டிருக்காங்க. நாயன்மார்கள் வழியிலேயே பார்த்தீங்கன்னா சுந்தரர் வந்திருக்காரு, அப்பர் வந்திருக்காரு, சம்பந்தர் வந்திருக்காரு, ஏயர்கோன் கலிக்காமன் வந்திருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க. இவரும் வந்திருக்கார். அதே மாதிரி பாட்டு எழுதுகிற, கவி எழுதுகிற கவிஞர்கள் வழியில் பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பியும் இங்கே வழிபட்டிருக்கார், சேக்கிழாரும் வழிபட்டிருக்கார். ராஜாக்கள் வழியில் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழனும் போய் இங்கே வழிபட்டிருக்கார். அவ்வளோ ஒரு ஃபேமஸான அந்த ஊர். இவரை வந்து இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இவர் வந்து யாருன்னா நந்தி வழிவிட்ட நந்தனார். நந்தனார்ன்ற பேரில் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இவர் தான் நந்தி வழிவிட்ட நந்தனார். இவர் வந்து எப்படின்னா ஒரு அந்த காலத்தில் என்னதான் வந்து குலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தொழிலை பேஸ் பண்ணி இருந்தாலும் தாழ்த்தப்பட்ட மக்களாக சிலரை பார்ப்பாங்க, அவங்களெல்லாம் கோயிலுக்குள்ளே விட மாட்டாங்க. இவர் வந்து என்ன பண்ணுறார் அப்படின்னா திருப்புங்கூருக்கு வரார். எப்படி வரார் அப்படின்னா அவரோட கூட இருக்கிற சகாக்களெல்லாம் கூட்டிகிட்டு வரார். அவங்கள பற்றி முதல்ல சொல்லணும். இதில் சேக்கிழார் சொல்லும்போது எப்படி சொல்கிறாருன்னா, தூய்மையே இல்லாத இடத்துல தூய்மையாக வாழ்ந்த ஒருத்தர். தினமும் அவர் வந்து குளிப்பார், தினமும் வந்து திருநீர் பூசுவார், தினமும் தன்னை அழகாக காமிச்சுப்பார். இருந்தாலும் அவர் அந்த இடத்துல தான் இருப்பார். சிவபக்தி அவருக்கு பயங்கரமாக பிடிச்சி போச்சு. திருப்புங்கூர் வரார். திருப்புங்கூர் வந்து எப்படி வரார்னா அவரோட சகாக்களை கூட்டிக்கிட்டு வாங்க சிவனை பார்ப்போம் அப்படின்னு கூட்டிகிட்டு வரார். வந்தா பெரிய நந்தி, அதாவது எப்படின்னா தேரடிக்கிட்ட நின்று பார்க்குறாங்க. ஏன்னா இவங்க வந்து கோயிலுக்குள்ளே போக அனுமதி கிடையாது.
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வெளியில் நின்று பார்க்குறாங்க. தேரடி கிட்ட நின்னே பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நந்தி மட்டும்தான் தெரியுது. இந்த மாடை பார்க்கத்தான் என்னை கூட்டு வந்தியான்னு அவரோட சகாக்கள் கேட்குறாங்க. அப்போ இவர் வந்து இறைவனை வேண்டி இவர் சொல்கிறார், எத்தனையோ பேருக்கு எவ்வளவோ செஞ்சியே, எனக்கு இதை செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்கும்போது சிவன் உத்தரவிட, சேக்கிழார் சொல்லும் போது எப்படி சொல்றாருன்னா, சிவன் உத்தரவு போட நந்தி நடுங்கி வழிவிட்டது அப்படின்னு போட்டிருப்பார். ஸோ இன்னைக்கும் இந்த கோயிலில் நந்தி விலகி நிற்கும், வெளியிலிருந்து பார்த்தா சிவன் தெரிவார். அப்படிப்பட்ட கோயில் தான் இந்த கோயில். இவர் தான் நம்ம நந்தனார். நந்தனார் திருநாளை போவார் அப்படின்ற பேர் வர காரணம், இப்போ இதை சொல்றதுக்கு முன்னாடி இவர் இந்த வழிபட்ட உடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்றேன். வெளியில வந்தார். வெளியில வந்தோடனே குளத்தை பார்க்கறார். குளம் குட்டையா இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பெருசா இல்லை. இதை நம்ம வந்து கொஞ்சம் சீர் செய்யலாமே, பண்ணாக்கா அடியார்கள் வரலாம், குளிக்கலாம், நல்ல விஷயம் தானே. குளம் இருக்குதுன்னா அந்த இடத்துல வந்து குளம் இருந்தா கோயிலுக்கும் சிறப்பு, அதனால நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு இவர் வந்து பிளான் பண்றார். சிவனை வேண்டுறார், எப்படி செய்வேன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிறார். அப்போ இவர் வந்து எப்படிப்பட்டவர் நான் ஏற்கனவே சொன்னேன். இவர் வந்து வேலை செய்கிறவர். வேலை செய்யும் போது அவருக்கு ஒரு மாதம் ஃபுல்லாக வேலை செஞ்சால், முப்பது நாள் வேலை செஞ்சால் அவருக்கு முப்பது படி நெல் கொடுப்பாங்க. அதை வச்சு தான் அவர் வாழ்க்கையை ஓட்டுவார். இவர் என்ன பண்ணுறார், ஐயா எனக்கு எப்படியாவது ஒருத்தர் வரணும் வேலைக்கு அப்படின்னு போனப்போ சிவன் அதே மாதிரி அந்த குளத்தை வெட்ட ஒருத்தர் அனுப்புகிறார். யார் அனுப்புகிறாருன்னா பிள்ளையார் அனுப்புகிறார். அதனால தான் அந்த குளத்துக்கு கணபதி தீர்த்தம் அப்படின்னு ஒரு பேரே இருக்கு. வேலை செஞ்ச பிள்ளையாருக்கு இவர் என்ன பண்றாருன்னா தன்னோட முப்பது படி நெல்லுல இருந்து அஞ்சு படி நெல்லை கொடுத்து இதை எடுத்துக்கோ, இதுதான் உனக்கு கூலின்னு கொடுக்குறார். வந்தது கணபதினே தெரியாம தான் கொடுக்குறார். கொடுத்ததுக்கப்புறம் அவரும் எடுத்துட்டு போயிடுறாரு. வழக்கமாக வந்து மகன் முதல் முதல்ல சம்பாதிச்சதை எடுத்துட்டு போய் தந்தைகிட்ட கொடுக்குற மாதிரி விநாயகரும் எடுத்துட்டு போயிட்டு சிவன் கிட்ட கொடுக்க, இது என்னோட ஒரு பக்தனோட அவரோட உழைப்புல வந்த ஒரு விஷயம், என்னதான் நீ மகனா எனக்கு கொடுத்தாலும் இது என் பக்தன் கொடுத்தது, இதை என் காலில் வைக்கக்கூடாதுன்னு எடுத்து சிவன் தலையில வச்சுக்கிறார். கங்கா தீர்த்தம் அந்த நெல்லுலையும் படுது. இதுக்கும் இவருக்கும் திருநாளை போவார் அப்படிங்கிற பேருக்கும் சம்பந்தம் உண்டு. ஏன் சம்பந்தம் அப்படின்னா, இவர் வேலை செய்யற இடத்துல முதலாளி கிட்ட போயிட்டு நான் இந்த மாதிரி தில்லைக்கு போகணும் அப்படிங்கிறார். அவர் உடனே இல்லைப்பா அறுவடை செஞ்சுட்டு போ, சரி நான் நாளைக்கு போகிறேன் அப்படின்னு வந்துடுவார். திருப்பியும் போயிட்டு அறுவடைலாம் முடிஞ்சிருச்சு விதைச்சிட்டு போ, சரி நான் நாளைக்கு போகிறேன் அப்படின்னு வந்துடுவார். நம்ம இப்போ சொல்கிற ப்ரோக்ராஸ்டினேஷன் இவராக பண்ணலை, இவரை பண்ண வைக்கிறாங்க.
அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்பாங்க, என்னப்பா போகிற நீ, எப்போ எப்போ போக போகிற, தில்லைக்கு போகிற நீ எப்போ போவ, நாளைக்கு போகிறேன், எப்போ போகிற, இதோ நாளைக்கே போயிடுவேன், இப்படியே சொல்லிட்டு இருப்பார். இப்படியே சொல்லி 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 இவர் திருநாளை போவாருன்ற பேரே வந்துருச்சு. இவரோட கதை ரொம்ப பெரிய கதை, எவ்வளோ ஷார்ட்டாக சொல்ல முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக சொன்னேன். இவர் வந்து என்ன பண்ணுறார் அப்படின்னா, அந்த முதலாளி கிட்ட வந்துட்டு நான் போயே ஆகணும் அப்படின்னு அடம் பிடிக்கிறார். அப்போ சரி இதை மட்டும் முடிச்சுட்டு போ அப்படின்னு ஒரு டாஸ்க்கை கொடுக்குறாரு. அந்த டாஸ்க்கை கண்டிப்பாக செஞ்சு முடிக்கவே முடியாது அவரால். இவர் வந்து சோகத்தில் வந்து படுத்துருவார். சிவன் பார்ப்பார், தலையில இருந்த அந்த நெல் விளைஞ்சிருக்கு, எடுத்துட்டு வந்து போட்டு எவ்வளோ காணி நிலத்தை விளைக்கணும்னு சொன்னாங்களோ அவ்வளோ பெரிய நிலத்தையும் விளைச்சி அந்த நெல்லை அறுவடையும் செஞ்சு போட்டுட்டு காலையில் நந்தனார் எழுந்து பார்த்தா எல்லாம் ரெடியாக இருக்கும். காமிச்சிட்டு நிம்மதியாக கிளம்பி போய் சாமி கும்பிடுவார். இவர் தான் நம்ம திருநாளை போவார். இன்னொரு நாயன்மாரை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.